ஆறுமுகனுக்கு மட்டுமல்ல, ஆனை முகனுக்கும் உண்டு ஆறு படை வீடுகள். நாம் இந்த வீடியோவில் ஆனைமுகனுக்கான ஆறு படை வீடுகளை ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்கலாம். ஆனைமுகனின் முதலாம் படை வீடு பஞ்சபூத தலங்களில் அக்னிக்குரிய தலமான திருவண்ணாமலை. இங்கு எழுந்தருளியுள்ள விநாயகரின் பெயர் அல்லல் போம் விநாயகர். இந்த விநாயகர் திருவண்ணாமலையில் கிழக்கு ராஜகோபுரத்தின் உள்ளே செல்வ கணபதியாக அருள் பாலிக்கிறார். இவரை வழிபட நம் வாழ்வின் தடைகள் அனைத்தும் நீங்கி வெற்றி மேல் வெற்றி உண்டாகும். ஆனைமுகனின் இரண்டாவது படைவீடு அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் அருள் புரியும் விருத்தாச்சலம். திருமுதுகுன்றம் எனப்படுகின்ற விருத்தாச்சலத்தில் உள்ள அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளியுள்ள ஆழத்துப் பிள்ளையார் பெயருக்கு ஏற்றபடி ஆழத்தில் சன்னதி கொண்டிருக்கிறார். படி இறங்கி இவரை தரிசிப்பவருக்கு பொன்னும் பொருளும் அறிவும் தடையின்றி கிடைக்க அருள் புரிகிறார். ஆனைமுகனின் மூன்றாவது படைவீடு அபிராமி அம்மையும் அமிர்த கடேஸ்வரரும் அருள் புரியும் திருக்கடவூர் ஆகும். இங்கே அருள் பாலிக்கும் பக்தர்களின் உள்ளத்தை கவர்ந்த கள்ளவாரண பிள்ளையார். மூன்றாவது படை வீடான இத்தல விநாயகரை ஒருமுறை தரிசித்தால் நீண்ட ஆயுளை தருவார். ஆனைமுகனின் நான்காவது படை வீடாக மதுரை விநாயகப் பெருமானின் சன்னதி திகழ்கிறது. இங்குள்ள சித்தி விநாயகர் பக்தர்கள் வேண்டிய வரங்களை வாரித் தருபவராக அறியப்படுகிறார். மதுரையில் மீனாட்சி ஆலயம் செல்பவர்கள் இந்த இஷ்ட சித்தி விநாயகரை தரிசித்து வேண்டிய வரங்களை பெற்றுக்கொள்கிறார்கள். ஆனைமுகனின் ஐந்தாவது படைவீடு பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலாகும். இது ஒரு குடைவரை கோவில். சிவலிங்கத்தை கையில் வைத்துக்கொண்டு சிவ பூஜை செய்கின்ற இவர் தம்மை வழிபடும் பக்தர்களுக்கு ஞானமும் தீட்சையும் தருகிறார். ஆனைமுகனின் ஆறாவது படைவீடாக கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்திற்கு அருகே உள்ள திருநாரையூர் திகழ்கிறது. இங்கே பிள்ளையார் சிற்பியின் உளியால் பொல்லப்படாமல் சுயம்புவாக தோன்றியதால் இவர் பொள்ளாப் பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். இங்கு இவர் வலம்புரி விநாயகராக அருள் பாலிக்கிறார். இந்த பொல்லா பிள்ளையார் தம்மை வணங்கும் பக்தர்களுக்கு முக்தி பேறு அளிக்கின்ற கண்கண்ட தெய்வமாக விளங்குகிறார்.
இவை எல்லாமே விநாயகரின் ஆறு புனிதமான படை வீடுகள். இந்த தலங்களை ஒருமுறை நாம் வாழ்க்கையில் எப்படியாவது சென்று தரிசிக்க வேண்டும், பெற முடியும். ஆனால் அங்கு சென்று தரிசிக்க முடியாத நிலையில் இருந்தாலும் பரவாயில்லை. விநாயகர் என்பவர் எளிமையின் உருவமாகவே விளங்குகிறார். விநாயகருக்கு பிடித்தமான நைவேத்திய பொருட்கள் கரும்பு, அவரை, பழங்கள், சர்க்கரை, பருப்பு, நெய், எள், பொரி, அவல், துவரை, இளநீர், தேன், பயிறு, அப்பம், பச்சரிசி, பிட்டு, வெள்ளரிப்பழம், கிழங்கு, அன்னம், கடலை முதலியவை. ஆனால் இவை எதுவும் இல்லாவிட்டாலும் கூட வெறும் காப்பரிசியிலேயே உள்ளம் மகிழ்ந்து வேண்டிய வரங்களை கொடுக்கக்கூடியவர்தான் எளிமையின் உருவமான விநாயகப் பெருமான். ஓம் கம் கணேசாய நம என்பது விநாயகரின் சடாட்சர மந்திரம். கம் என்பது விநாயக பீஜம். கம் என்ற மந்திரத்தை உச்சரித்தால் போதும், காரியங்கள் விக்னமின்றி நடைபெறும். படை வீட்டுக்கு செல்ல முடியாவிட்டாலும் கூட உங்கள் வீட்டில் விநாயகரை வணங்கி வாருங்கள். அவர் அங்கேயே வந்து உங்கள் துன்பங்களை தீர்த்து உங்கள் வாழ்வில் ஒளியூட்டுவார். ஓம் கம் கணபதியே நமக. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள் மற்றும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மிக்க நன்றி.